Hello friends, welcome to Banker Voice. நாம் இன்னைய வீடியோவில் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரீசெண்டாக கொண்டு வந்த கைட்லைன்ஸ்னால் வாடிக்கையாளர்கள் வந்து வெறும் வட்டியை மட்டும் செலுத்தி நகையை புதுப்பிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்கள் வந்து முழு பணத்தையும் செலுத்தி அடுத்த நாள் மட்டும்தான் நகைக்கடனை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னும் ஆர்பிஐ வந்து வங்கிகளுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு கைட்லைன்ஸையும் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நகைக்கடன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா ஒரு வருட கால அவகாசத்துக்கு பிறகு நம்ம எப்போ வந்து நகைக்கடன் டியூ வருதோ அந்த டைமில் வங்கிகளுக்கு போயிட்டு வெறும் வட்டியை மட்டும் கட்டிட்டு வேணும் அப்படின்னா அந்த நகையவே வந்து புதுப்பிச்சு புது லோனாக வந்து வாங்கிக்க முடியும். இதன் மூலமாக வெறும் வட்டி மட்டும் கட்டி அடுத்து ஒரு வருஷத்துக்கு அந்த நகைக்கடனை வந்து புதுப்பித்து கொள்ள முடியும். ஆனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்படி பண்ணுறது வந்து தவறு. வெறும் வட்டி மட்டும் வங்கிகள் வாங்கிக்கிட்டு அவங்க முழுசாக வாடிக்கையாளர்கள் பணம் கட்டின மாதிரி காமிச்சு வந்து நகையை புதுப்பித்து தரது வந்து தவறு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்ட இருந்தோ அல்லது வெளியில் கந்து வட்டி கொடுக்குறவங்கள்ட்ட இருந்தோ ஒரு நாளைக்கோ ரெண்டு நாளைக்கோ பணம் வாங்கிட்டு வங்கிகளுக்கு வந்து செலுத்துகிற மாதிரி இருக்குது. இதனால் அவர்கள் வந்து அதிக வட்டிக்கு வந்து கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுறதா மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஒரே நாளில் நகைக்கடன் பெற்றுக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து முதல் நாளில் போயிட்டு சொந்த பணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு அடுத்த நாளில் தான் கடன் தராங்க. இதுவும் வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக வாடிக்கையாளர்களுக்கு வந்து இருக்குது. விவசாயமாக இல்லாத கடன்களுக்கு வந்து நகைக்கடன்கள் கொடுக்கும்போது அது என்ன பர்பஸ்க்காக லோன் கொடுத்தாங்களோ அந்த பர்பஸ்க்கு அந்த நகைக்கடனை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத வங்கிகள் வந்து உறுதி செய்யணும். ஒருவேளை விவசாயம் சார்ந்த கடனாக தங்க நகை கடன்களை கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா நில ஆவணங்களையோ வாடிக்கையாளர்கிட்ட இருந்து கட்டாயம் வாங்கி சரிபார்க்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பேங்க் வந்து ஒரு வாடிக்கையாளர் வந்து நகைக்கடன் வந்து வாங்கிட்டு கட்டாமல் விட்டாங்க அப்படின்னா அந்த நகையை ஏலத்தில் விட்டு அதன் மூலமாக வர பணத்தை வச்சு வாடிக்கையாளரோட லோனை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒருவேளை லோன் க்ளோஸ் ஆகிட்டு மீதி பணம் இருந்தது அப்படின்னா அதை வந்து அவங்களுடைய சேமிப்பு புத்தகத்தில் வந்து வரவு வைப்பாங்க. அப்படி ஏலத்துக்கு விடும்போது வங்கிகள் வந்து ஆல்ரெடி வந்து லோன் வாங்கும்போது என்ன வெயிட் போட்டிருக்காங்களோ அதுபடி ப்ராப்பராக வந்து நகை ஏலத்துக்கு விடாமல் வெறும் குறைவான விலைக்கு வந்து நகையை ஏலத்துக்கு விட்டு குறைவான அமௌண்ட்டு தான் வரவு வைக்கப்படுது அப்படின்னும் ஆர்பிஐ வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. ஒரு சில ஃபின்டெக் கம்பெனிஸ், அதாவது நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்க்கு வந்து நகைக்கடன்கள் கொடுக்கும்போது அவங்களுடைய வீட்டுக்கே போயிட்டு நகைக்கடன் வந்து கொடுக்குறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க வந்து அந்த நகைகளை வந்து வாடிக்கையாளரோட இடத்துல இருந்து பேங்க்குக்கு கொண்டு வரும்போது பாதுகாப்பற்ற முறையில் வந்து கொண்டு வராங்க அப்படிங்கிறது அது வந்து மிகவும் தவறானது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில டைமு ஆல்ரெடி வச்ச லோன்லேயே அதிகமாக லோன் கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த நகையை எடுத்து மதிப்பீடு செய்யாமல் நேரடியாக அந்த நகைக்கடன்களுக்கு வந்து அதிக அமௌண்ட்டு கொடுக்கறதும் வந்து தவறு அப்படின்னு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வங்கிகள் வந்து நகைக்கடன் கொடுக்கும்போது என்னென்ன தவறுகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டி இது அனைத்து தவறுகளையும் வங்கிகள் உடனடியாக வந்து நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. ரிசர்வ் பேங்க்கோட இந்த மாதிரியான கைட்லைன்ஸால் வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுறதா அனைவரும் வந்து தெரிவிக்கிறாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட இந்த கைட்லைன்ஸ்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, இப்போது ஒரு கணவர் அவங்களுடைய பேரில் வந்து இப்போ நம்மளுடைய அப்பா பேரில் வந்து நகைக்கடன் வச்சுருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை நம்மளால் வந்து பணத்தை ரெடி பண்ண முடியல அப்படின்னா நம்மளுடைய அம்மாவுக்கு அக்கௌண்ட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வங்கிகளுக்கு போயிட்டு என்னுடைய அம்மா பேரில் நகையை வச்சு அது மூலமாக வர பணத்தை வச்சு என்னுடைய அப்பா பேரில் க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி வங்கிகளுக்கு வந்து நம்ம கன்வின்ஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில வங்கி மேலாளர்கள் வந்து ஒரு சில கிளைகளில் வந்து இன்னமுமே வெறும் வட்டி பணத்தை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு வாடிக்கையாளர்கள் வந்து முழு பணமும் கட்டின மாதிரி காமிச்சு க்ளோ லோனை வந்து புதுப்பித்து தந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.